ஆகா கல்யாணம் சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரொமோவுல நம்ம மகா அவங்க அம்மா கோடீஸ்வரி கிட்ட சூர்யாவை பத்தி ஒரு விஷயம் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூர்யா வந்து பாத்தீங்கன்னா இந்த கௌதமியும் விஜயும் கம்பேர் பண்றத கம்பேர் பண்றதுக்கு நம்ம சூர்யா எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. கோடீஸ்வரி இப்பதான் உனக்கு இது தெரியுதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே இந்த பக்கம் நம்ம தாத்தா சூர்யா கிட்ட மல்லிகைப்பூ அல்வாவெல்லாம் கொடுத்து, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது, இன்னும் ஒரு வருஷத்துல இந்த வீட்டுல ஒரு குழந்தை வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்க சூர்யா என்ன செய்யறது, இதை கொண்டு போய் எப்படி மகா கிட்ட கொடுத்தா மகா என்ன நினைச்சுக்குவாளோ அப்படின்னு அப்படியே பயந்து பயந்து மகாவுக்கு தெரியாம ஒரு இடத்துல ஒளிய வச்சிடுறாப்ல. அதுக்கப்புறம் படுத்து தூங்கிடுறாப்ல. மகா இதை தெரிஞ்சுக்கிட்டு நேரா போயிட்டு அந்த மல்லிகைப்பூவை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு வந்து எழுப்புறாங்க. எனக்காக தானே இதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்க, அப்புறம் ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா மகா பயங்கரமா ரொமான்ஸ் பண்ற மாதிரி இந்த ப்ரொமோவை காமிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.